வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிவு. 28/11/2025 காலை 4:30 மணி வகுப்பு. சொல்லுங்க, எப்படி இருக்கு?
ஆ, இருக்கு சாமி. கொஞ்சம் கொஞ்சம் வத்தி இருக்குது.
ம்.
ஆனா ஃபுல்லா அப்படியே சுர்ருன்னு இழுக்குது.
ஆ. நல்ல வீக்கம் வாங்கி, நல்ல கால் வீக்கம், நல்ல வீக்கம் வாங்கியிருக்கு பாருங்க.
ஆமா சாமி. ம்.
ம்.
வீங்கி அப்படியே எனக்கு அந்த ஸ்கின் அலர்ஜி வேற இருக்கும் போல இருக்கு சாமி.
ஆ.
ஸ்கின் அலர்ஜி வேற இருக்கும் போல இருக்கு. அதான் அப்படியே மேலெல்லாம் அப்படியே அரிக்குது. ம்.
ம். அது அப்படிதான், அது அப்படிதான் பண்ணும்.
சரிங்க சாமி. ம்.
அது உள்ளே இருக்கிற அதுதான் அந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி தெரியும்.
அப்படிதான்.
நோய் மாதிரி தோன்றும்.
சரி சாமி. ஆ, ஆ.
நோய் மாதிரி தோன்றி
ஆ.
அது தன்னை சரி செய்து கொள்ளும். அது இந்த மாதிரி.
சரிங்க சாமி.
ஆமாம். ஏற்கனவே நீங்கள் அந்த ஏற்கனவே நான் உங்களுக்கு இந்த இது அகத்தூய்மை பற்றி பேசியாச்சு.
ஆமா சார்.
ம். இந்த காலங்களில் நாங்கள் தேவையில்லாத நச்சுக்கள் உடலில் சேர்ந்து விட்ட பழைய விஷங்கள் வெளியேற்றப்படும்.
எத்தனை பக்கம் சாமி?
இயற்கை உணவை மேற்கொள்ளும் பொழுது 2 அல்லது 3 19வது பாடம் விஷமசாந்தி ஏற்படும். இது உடல் பழையில் சேர்ந்துவிட்ட விஷப்பொருள்களை வெளியேற்றும்.
9வது படமா?
144. 19 144.
140ங்களா?
இந்த உடல் அதாவது இது ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்களா?
ஆ, சரி சாமி.
நேற்று படிச்சிருப்பீங்க.
ஆ, ஆமா ஆமா.
அடிக்கடி நீங்கள் அதை பார்த்துக்க வேண்டியதுதான்.
ம்.
இந்த மாதிரி இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் பொழுது 2, 3 அல்லது 4 மாதங்கள் விஷமசாந்தி ஏற்படும். எப்படி ஏற்படும்? விஷமசாந்தினா விஷம சாந்தினா என்ன? சாந்தினா அமைதி, விஷம்னா வெளியே. வெளியேறி அமைதி அடைகிறது. எப்படி வெளியேறும்?
பழைய சேர்ந்து விட்ட விஷப்பொருட்களை
எப்படி வெளியேற்றும் சொல்லுங்க. ம்.
இதை தோல் வழியா இந்த மாதிரி வெளியேற்றணும் சார்.
அப்படிங்கிறது கூட அர்த்தம் இல்லை. எப்படி வேணாலும் வெளியேற்றும். ம்.
ஆ, எப்படி வேணாலும் வெளியேற்றணும்.
ம். காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறிகள். முழு உபவாசமும் ஓய்வும் இக்காலத்தில் தேவை. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க சொல்றான், அவ்வளவுதான்.
ம், ம். ஆ.
வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கலாம், ஓய்வும் எடுத்துக்கலாம். ம்.
ஆ, ஆமா.
அது எப்படி வேணா அதெல்லாம் உங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆகையினால இதை வந்து விஞ்ஞானிகள் கவனிக்கணும். தனக்குத்தானே குணமாக்குது. மருத்துவ விஞ்ஞானிகள், ISRO விஞ்ஞானிகள், நாசா விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள், மருத்துவத்துறை சேர்ந்த விஞ்ஞானிகள், உடலை பற்றி ஆய்வு செய்கின்ற விஞ்ஞானிகள், ஆரோக்கியத்தை பற்றி அனைத்து விஞ்ஞானிகள் குணமாக்கணும்.
ஆ. ம்.
இப்போ கடுமையான நோய் நல்லா ஆயிடுச்சு, அது எப்படி தோல் வழியே வெளியேற்றுது?
ம்.
ம்.
அப்ப இயற்கை உணவு முறையை பின்பற்றுகிற பொழுது இப்படி ஏற்படும். நல்ல உடம்பும் இளைக்கும்.
ஆமா சார். ம்.
உடம்பு நல்லா இளைக்கணும். உடம்பு நல்லா இளைச்சிருக்கான்னு பாருங்க.
ஆ சரிங்க, சரிங்க. கழிச்சு தான் வருது.
உடம்பு அந்த நீர் அந்த இளைக்கணும்.
ம்.
இளைக்கும் போது வத்தும் அப்படியே.
ம். பிடிக்குது. உடம்பெல்லாம் பிடிக்குது. ம்.
பிடிச்சி இழுத்து அமுத்து எல்லாம் தலையெல்லாம் இழுக்கும், எல்லாம் நம்ம பண்ணும். அதெல்லாம் தன்னை மறுகட்டமைப்பு பண்ணுது.
ம், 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 ம்.
18 மணி நேரம் ஓய்வு கொடுத்து சுத்தப்படுத்தினாவே போதுமானது. 18 மணி நேரம், 20 மணி நேரம் ஓய்வு, 24 மணி நேரம், அதான் 18 மணி நேரம் எல்லாம் ஒன்று.
ம்.
இந்த இரவு நேரத்தை அந்த காலையில் 6லேருந்து காலையில் சாயங்காலம் 6லேருந்து காலை 10, 11 மணி வரைக்கும் அமைதியாக இருந்தாவே அந்த நீர் மட்டும் அருந்துட்டே இருந்தாலும் அதுலேயே சல் சல் சல்னு குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
18 மணி நேரம் நீங்கள் நீர் பயிற்சி பண்ணாவே பெரிய வேலை. அந்த இரவை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.
ம்.
இரவை பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.
ம். பயன்படுத்திக்கலாம். ம்.
இரவு நமக்கு 12 மணி நேரம் கிடைக்குது இல்லையா? அந்த 6 மணியோட நிறுத்திக்கிட்டு அடுத்த நாள் காலையில் 10, 11, 12 மணி வரைக்கும் அமைதியாக இருந்தாவே வேலை செய்யும். அந்த எந்த
நேத்து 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 வந்து மத்தியானம் 2 மணி போல வந்துட்டு ஒரு 1/2 சப்பாத்தியும், பீட்ரூட்டும் சாப்பிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நைட் வந்துட்டு கொஞ்சாண்டு சர்க்கரை இருக்குல்ல சாமி, நாட்டு சர்க்கரை.
ம்.
நாட்டு சர்க்கரையும் கொஞ்சாண்டு தண்ணி குடிச்சேன். அன்னு சாப்பிடல அதுக்கப்புறம்.
நீங்க அதை இன்னைக்கு இன்னைக்கு அப்படியே போடுங்க. இன்னைக்கு நீர்லயே போடுங்க. சப்பாத்தியில போடாதீங்க.
ஆ, ஆ, ஆ.
அது எதுக்கு சப்பாத்தி எதுக்கு
கொஞ்சோண்டு ஒரு 1/2 சப்பாத்தி. இல்ல அது இந்த டிரைவர் சாப்பிட்டாப்புல. நான் பக்கத்துல உட்காந்துருந்தேன். அப்ப அந்த பீட்ரூட் இருந்துச்சு. இந்த பீட்ரூட் எடுத்துட்டு கொஞ்சாண்டு ஒரு 1/2 சப்பாத்தி அதுல இருந்து பிரிச்சு சாப்பிட்டேன். ம்.
பரவாயில்ல. சரி, இன்னைக்கு இன்னைக்கு முழுசா போடுங்க.
ஆ.
இன்னைக்கு முழுசா போடுங்க. 2 நாள் போடுங்க.
ஆ சரி, சரி. ம்.
48 மணி நேரம் போடுங்க.
ம். சரி, சாமி.
48 மணி நேரம் நீர் பயிற்சி பண்ணுங்க. அப்பதான் அது சரியாகும்.
ஆ சரி, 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 சரி. ஆ.
போட்டு இழுக்க வேண்டிய சரி. இந்த மாதிரி இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுவிட்டால் அது உடலே தங்கிவிடும்.
ஆ. ம்.
ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது நிறைய விஷயம் ஏறும். இப்போ வந்து பழைய விஷயங்களை ஓல்டு பழைய மருந்துகள், மாத்திரைகள்,
ம். ம்.
உடல் ஏற்பட்ட அதாவது பழைய சேர்ந்து விட்ட இந்த காலத்தில், இந்த விஷமசாந்தி காலத்தில் உடலில் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பழைய விஷயங்களை நீக்கி முடித்தவுடன் உடல் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள்.
ம்.
கடந்த காலத்தில் நம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக்கு, ஆன்டி வைரஸு, இன்ஜெக்ஷன்கள் போன்றவை இந்த விஷமசாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படும்.
ம்.
இந்த நாட்களில் வெளியேற்றப்படும். பல விஷம சாந்தி காலத்தை பல பல தடவை ஏற்படலாம், பல தடவை ஏற்படலாம்.
ம்.
இதெல்லாம் ஏற்படலாம், போகலாம், வரலாம், இப்படிதான்.
ஏற்படலாம். ம். ம். ம்.
நான் இதெல்லாம் உள்ளே நடக்க. அதனாலதான் நாசா விஞ்ஞானிகளும் சரி, இப்ப ஹீரா ரத்தன் மணிக் என்பவர் 130 நாள் அந்த விண்வெளித்துறையில இருந்து காட்டியிருக்காரு. ஆனால் யாருமே கடைப்பிடிக்கல.
ம்.
அதான் அவரை ஆராய்ச்சி பண்ணாங்களே தவிர, சரி ஒரு நாள் நாங்கள் இருந்து பார்க்குறோம்னு சொல்லி, சரி நாங்கள் இன்னைக்கு 130 நாள் இருக்க போறீங்க, நாங்கள் ஒருத்தர் இருக்கோம்னு சொல்லிட்டு அங்கே அத்தனை மருத்துவர் இருக்கிறாங்களா, அவர் முன்னாலையில ஒரு உணவு பழக்கத்தை பின்பற்றி இருந்தாங்க, நல்லா இருந்திருக்கு. ஆனால் அவங்களுக்கு தனி உணவு பழக்கம் கொடுக்கணும்.
ம்.
நம்மளுடைய உணவு பழக்கம் வேற, அவனுடைய உணவு அவனுக்கு என்ன பண்ணணும்னா காய்கறி சப்பாத்தி வச்சு சுத்தம் பண்ணணும். நீர் பயிற்சியும் காய்கறி சப்பாத்தி வச்சு சுத்தப்படுத்திக்கிட்டே வரணும் அவனுக்கு.
ம்.
நம்ம வந்து திரவத்திலே இருந்து காட்டலாம். அதாவது அப்படி இருந்து காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்.
அவங்க அதுக்கப்புறம் 25 வருஷம் எந்த ஆராய்ச்சியும் பண்ணவே இல்லை.
ம்.
ஆனா அதுக்கான முறை, அமைப்பு முறையோ, பாடத்திட்ட முறையோ, கல்வி முறையோ, குருகுல கல்வி முறையோ, ஆதாரமோ எதுவும் இல்லாம பண்றாங்க. நாம ஆதாரத்தோட, புத்தகத்தோட, கையில சிலபஸோட வச்சிருக்கோம். நாம சிலபஸ் அண்ட் பிராக்டிக்கல், அதாவது பாடத்திட்டமும் செய்முறை நம்மகிட்ட இருக்குது. குருகுல கல்வி முறை.
ம்.
இந்த குருகுல கல்வி முறை இல்லாதனாலதான் அவனால கடைப்பிடிக்க முடியல.
ஆமா சார்.
இப்ப யாரும் கிடையாது.
ம்.
இப்ப நான் ஒருத்தர் இருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த புத்தகம் இருக்குது, இந்த புத்தகத்தை சொல்லிக் கொடுக்க நான் ஒருத்தர் இருக்கேன்.
ம்.
மத்த யார் இருக்காங்க? புத்தகத்தை யார் வேணா சொல்லித் தரலாம். அந்த அளவுக்கு அவங்க அவங்க அரையும் குறையுமா பயிற்சி பண்ணி பார்த்துருக்கணும்.
முடியாது. ம். அவங்களுக்கு அந்த அனுபவம் குருகுல தகுதி இல்ல அவங்களுக்கு.
அதனாலதான் அவங்களுக்கு இது தெரியும். ஆ குருகுல தகுதி கிடையாது. அவன் விண்வெளிக்கு போறவன் பூரா இந்த புத்தகத்தை அவங்க படிக்க வேணும். படிச்சு அவனே செய்யணும்.
ம்.
அவனுக்கு தான் அறிவாளியே நினைக்கிறீங்களே, நம்ம விண்வெளிக்கு போறவன் விமானம் ஓட்டுறவன் அறிவாளி நினைக்கிறீங்க. அடிப்படையிலே தப்பு. அப்படியெல்லாம் உடலை வந்து யாரும் தெரிஞ்சு கொள்ள முடியாது. என்னங்க ஒரு பாடத்தை படிச்சுட்டு விமானம் ஓட்டினா அவன் அறிவாளியான்னு கேட்கறேன். அப்படி நினைச்சுக்கிறது இன்ஜினியர்லாம் அறிவாளி, டாக்டர்லாம் அறிவாளி, லாயர்லாம் அறிவாளின்னு நினைச்சுக்கிறது என்னது?
ம். சும்மா அதெல்லாம் வேஸ்ட்டு. ம்.
எதுல இருக்கலாம், அந்த பாத்திரத்துல அவன் இருக்கலாம், விமானம் ஓட்டுறதுல இருக்கலாம், அந்த துறையில தானே இருப்பான், அந்த துறையில தானே
இருப்பாங்க.
எல்லா துறையிலையும் அது பொருந்துமா?
ம்.
சில பேர் சொல்லுவாங்க, படிச்சவன் இந்த காரியம் இல்லாமா, படிச்சவன் என்ன காரியம் பண்ணக்கூடாது, அந்த துறையில அவன் செய்யாம இருந்தா சரி. இந்த படிச்சுட்டீங்க
பொதுவான வாழ்க்கைக்கு பொதுவான வாழ்க்கைக்கு அது வரக்கூடாது. ஆ.
வராது இல்லையா? அது புரியணும் இல்லையா? அது பொதுவான வாழ்க்கைக்கு வராது. சொல்லுவேன், என்ன படிச்சு இப்படி தப்பு பண்றா? ஐயோ படிச்சவன் அவன் தொழில தப்பு பண்றானான்னு பாரு.
ம். ம். ம்.
உடனே உடனே ஏதாவது ஒருத்தன் அவன் ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டான், என்ன வேணா கிரிமினல் வேலை பண்றான், படிச்சவங்களாம் கிரிமினல் வேலை விளையாடுனா ஏயா ஒழுக்கத்தை அவன் படிச்சானா முதல்ல?
<chuckles>
எல்லாரும் திருடனுங்க தான். எல்லாரும் அதான் இயற்கை. ஆனால் அந்த இயற்கையை எதிர்த்து நிக்கணும்னா, அதுக்கான இயற்கையை தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும்னா, அதுக்கான வேலை செய்யணுமே இல்லையா?
ஆனா இது வந்து பொதுவான கல்வி.
இது பொதுக்கல்வி.
எல்லாத்துக்கும் அடிப்படை கல்வி இது வந்து.
அடிப்படை கல்வி.
பொதுக்கல்வி, அடிப்படை கல்வி.
அடிப்படை கல்வி. இந்த அடிப்படை கல்வி தெரியாம நீங்க எங்க போய் என்ன பண்ண போறீங்க? அதனாலதான் எல்லா நாசா அந்த விண்வெளித்துறை விஞ்ஞானிகளுக்கு ஆரோக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்றோம், உடம்பு வந்து பாருங்க, நரம்பு தளர்ச்சி குணமாகுது, சர்க்கரை நோய் குணமாகுது. நேற்று போட்டிருந்தேன் பாருங்க. இது மாதிரி ஒரு
இது
நான் நேற்று நான் இதுல போட்டிருந்தேன். செயற்கை நுண்ணறிவுல போட்டு அதுக்கான விடை கூட கொடுத்துருந்தேன் பாருங்க. அது என்ன சொல்லி கொடுக்குறான் பாருங்க. செயற்கை நுண்ணறிவுல போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் பாத்தீங்களா வாட்ஸ்அப்ல?
ம். இன்னும் பார்க்கல பார்க்கல சார். பார்க்கிறேன். இன்னைக்கு படிக்கிறேன்.
எல்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சாச்சு, அது போட்டாச்சு.
இது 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 வந்து பொதுவானத விட அத்தனை மதங்களுக்குமே இது பொதுவா இருக்குது. உலக வாழ்க்கைக்கே பொதுவா இருக்குது.
ஆமா, இது மதங்க, ஆமா, இயற்கை, அது மதம்ங்கிறது.
மதங்கள் தாண்டி, மதங்கள்லாம் தாண்டி பொதுவானதா இருக்குது இது.
ஆமா, ஆமா, மதங்களுக்கு இதுல சம்மந்தம் கிடையாது.
ம்.
மதங்கள், மொழி இதெல்லாம் வந்து நம்ம பிரிக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
இது ஏன்னு தெரியல, இது ஆராய்ச்சி பண்ண நம்ம வேலை இல்லை எப்படியோ.
ம்.
ஆனால் இது இயற்கைக்கு பாருங்க என்ன எழுதியிருக்காருன்னா, என்ன வெங்கடேசன் எழுதியிருக்காரு பாருங்க இந்த இடத்துல. 188ஆம் பக்கம், 188ஆம் பக்கம். நூலாசிரியரின் குறிப்பு. என்ன நூலாசிரியரின் குறிப்பு? இந்த உணவை சாப்பிடாமல் வாழும் அதிசய மனிதரை பத்தி, அதை ஹீரா ரத்தினமணிக்கு பத்தி தினத்தந்தியில் வந்திருந்தது, எப்பவோ வந்திருந்தது 2007ல. அதை படிச்சு பார்த்துட்டு சொல்றாரு, வெகு காலம் இவர் உண்ணாமலே இருந்ததால் இவர் அபூர்வ மனிதர் என்று சொல்றார். அதாவது உணவு பழக்கத்தை விட்டதனால அபூர்வ மனிதருங்கிறாங்க. சரி, நீங்களும் சாப்பிடாமல் வாழலாம்.
ம்.
இந்த பயிற்சியில் சேர்கின்றவர்கள் காலை வாழும் காலம் வரை தினமும் 3/4 மணி நேரம் செருப்பு அணியாமல் நடக்க வேண்டும். பாதுகாப்பான நேரத்தில் சூரியனை பார்க்க வேண்டும். சூரியன் உதயத்துக்கு பின்புள்ள 1 மணி நேரமும் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு இருக்க 1 மணி நேரமும் பாதுகாப்பான நேரமாகும். கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அல்ட்ரா வயலட் இன்ஃப்ராரெட் போன்ற இது கதிர்களால் பாதிப்பு ஏற்படாத நேரம் இது என்று குறிப்பிடத்தக்கது. சரி, இது என்னன்னா பல வருடங்களாக சாப்பிடாம வாழ முடியுமா? அப்படி வாழ முடியும் என்று சாத்தியம் விளக்குகிறார் டாக்டர் உமா வெங்கடேஷ். அதெல்லாம் இருக்கட்டும். உடலில் முக்கிய உறுப்புகள் 10 இதெல்லாம் சொல்றாங்க. 12 உறுப்புகள் இருக்கு. இந்த மாதிரி 12 உறுப்புகள் குறிப்பிட்ட நேரத்தில் அது வேலை செய்யும், வேலை செய்யாதுங்கிறாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா, குழந்தை பிறந்தவுடன் தாய்ப்பால் தாயார் பால் ஊட்டுகிறார். பின்பு அவர் சொல்றார், வளர்ச்சிக்கு தகுந்தபடி உணவு ஊட்டி கொண்டிருக்கிறார். இப்படி செய்யும்போது அந்த உணவுக்கு தக்கபடி உடல் இயக்கம் ஏற்பட்டு தொடங்கி விடுகிறது. உடலும் மனதும் உணவினை எதிர்பார்க்க தொடங்கி விடுகிறது. சுவைக்கு உடல் அடிமையாகி விடுகிறது. சுவைக்கு உடம்பு அடிமையாகி விடுகிறது.
உடல் அடிமையாகி போயிடுது.
ம்.
ம்.
சூரியனிலிருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உடல் அதாவது சூரிய ஒளியிலிருந்து தன் உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு உயிர் வாழும் கீரரத்ன முனை அதிசய மனிதர் தான்.
உயிர் வாழும். உயிர் வாழும்
அப்படி வாழ்வது சாத்தியமே. அதிகமான அளவு பயிற்சியால் அந்த நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்ட பக்குவ நிலைக்கு நாம் வரும்பொழுது உடல் இன்ப சுகங்களிலிருந்து விலகி விடுவோம். இன்றைய காலத்தில் மனிதர்கள் ருசிக்கும் உடல் இன்பங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காலப்போக்கில் அதன் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு நம்ம நாட்டில் ஏராளமான வருவார்கள் என்று டாக்டர் உமா வெங்கடேஷ் சொல்லுகிறார்.
ம்.
அதெல்லாம் சரிதான். சொல்லிக் கொடுக்கறதுக்கு யார்? இப்ப அவர் இல்லை. இப்போ பரிணாம சித்தா இதுதான் முக்கியம். பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் உணவை ஒதுக்கும் சக்தி, அதாவது உணவுன்னா என்ன தெரியுங்களா? உணவு பழக்கத்தை, என்னது?
உணவு பழக்கத்தை.
உணவு பழக்கம் தானுங்க. இதுல என்ன இருக்கு?
ம்.
நீங்க அந்த சளி உணவு சாப்பிடாம இருந்தாவே வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுல ஒண்ணுமே இல்லை இதுல. இல்ல
ம். ம். ஆமா சார்.
அப்ப நமக்கு தேவையான சக்தி வந்து நைட்ரஜன்.
அத கட்டுப்படுத்தி
ஆமா, நமக்கு தேவையான சக்தி எங்க இருந்து எடுத்துக்குது?
ம். Nitrogen plus oxygen.
Nitrogen என்னவா மாறுது?
புரோட்டீனா மாறுது.
ஆ, ஆக்சிஜன் செல்லுக்கு சக்தி கொடுக்குது. நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, செல்லுக்கு சக்தி கொடுக்குது. ஆர்கன் ஏதோ உள்ள போய் வேலை செய்யுது. கார்பன் உள்ள கட்டமைக்குது. இது போக கதிர்வீச்சுகள், காமா கதிர்கள், சூரிய கதிர்கள், என்ன வேணா சொல்லலாம், எரிமலை கதிர்கள் எல்லாமே நமக்கு உதவி செய்கிறது. இதுதான் எனர்ஜி. ஒரு வினாடிக்கு நமக்கு 30 வாட்ஸ் கிட்டத்தட்ட.
ம்.
நீங்க வந்து ஒரு சைக்கிள் ஓட்டுற அளவுக்கு சக்தி நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். என்னது?
சைக்கிள் ஓட்டுற அளவுக்கு சக்தி இருந்துட்டே இருக்கணும்.
சைக்கிள் நீங்க போனீங்கன்னா எவ்வளவு சக்தி தேவை? கிட்டத்தட்ட 300 250 வாட்ஸ், 300 வாட்ஸ் வேணும். அப்பதான் ஒரு சைக்கிள் ஓட்ட முடியும், சாதாரண வண்டி.
ம்.
அதான் மனிதன் கண்டுபிடிச்சது.
ம். ம்.
சரி, இயற்கை இயந்திரம் அந்த ஆ,
உணவை ஒதுக்கும் சக்தி ம்.
ம்.
சொல்லுங்க சார். உணவை ஒதுக்கும் சக்தி சுத்தமான மனித உடலுக்கு இயற்கையாகவே அமைந்துள்ளது. பரிணாம சித்தாந்தப்படி உணவு அ.
இயற்கையாகவே இருக்கு. இயற்கையாகவே இருக்கு. ம்,
ம். மாதக்கணக்கில் ஒரு குகையினுள் அமர்ந்து இம்மாதிரி முனிவர்கள் வாழ்ந்த குகைகள் முறையே சுருளிமலையிலும், சேத்தமங்கலத்திலும் இருக்கின்றன என்று என் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம், ம்,
ஆனால் இது ஒரு வழி பாதை.
ம்,
பரிணாம சித்தாந்தத்தின்படி இம்மேல்நிலையை அடைந்தவர்கள் முந்தியபடி உணவு உண்ணும் வாழ்க்கைக்கு திரும்ப திரும்ப விரும்புவது இல்லை.
ம். ம்.
நமக்கே இந்த மாரி இருக்குதே. அவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க.
ம்.
நம்ம சாதாரணமா இருக்கவங்களுக்கு அந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா, அப்படியே தள்ளுது. நமக்கு என்னடா இது இத போய் தின்னுட்டோமேன்னு.
ம். ம்.
இவர்களின் பலமுள்ள மனோசக்தியால் விண்வெளியுடன் நேரடி தொடர்பு பெற்று அஷ்டமா சித்திகளையும் நாளடைவில் பெறுகிறார்கள் என்று கருதப்படுகிறது.
ம். ம்.
உலகில் செயல்பட வேண்டிய எந்த காரியத்தையும் அவர்கள் விருப்பப்படி தங்கள் மனோ சக்தியை பயன்படுத்தி குகையில் இருந்தபடியே அவர்களால் நிறைவேற்ற முடியும் என்று சுவாமி விவேகானந்தர் அவருடைய புத்தகமான ராஜயோகத்தில் எழுதுகிறார்.
ம். ம்.
மனிதனின் விண்வெளி வாழ்க்கைக்கு இது முதல் படி.
ம்.
ஸ்கைலேபில் திருமதி சுனில் வில்லியம்ஸ் எப்படி வாழ்ந்திருக்க முடியும் என்று எண்ணி பாருங்கள்.
ம். ம்.
மனிதன் விண்வெளியை ஆக்கிரமித்து எண்ணிக்கையில் பெருக வேண்டியது இயற்கையான வாழ்வும் கல்வி முறையும் ஆகும்.
ம்.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சித்தர்கள் நியமித்த இந்த வழியில் மனித சமுதாயம் வாழ்ந்து வளர்ச்சி அடையும்.
அவ்வளோதாங்க. மறுபடியும் பேசுவோம்.
சரிங்க.
சரிங்களா? நன்றி, நன்றி. மறுபடியும் 6 மணிக்கு பேசலாம்.
நல்லது. நன்றி சார். நன்றி சார்.